ஏய் சசியை கூப்பிடியா? சசி, ரெண்டு பேரும் மாத்துக்கட்டில் மட்டார் மட்டார்னு வாங்குறீங்களா டேய். நீ எவனோ ரூட்டா பேசுன முதல் இடத்துல எவன்டா ரூம் மேட்ச் கிட்ட இந்த இதில் சசியா அவனா ஏடா
தெரியல, அவனை ஒட்டி உடனே வானே. எனக்கு ஒன்றும் சொல்லணும், போயிட்டு வரேன் சைடில்.
கண்டென்ட் கிடச்சிச்சுடா யூடியூப்ல போடுறதுக்கு. தாழ
இக்கடு சொன்னேன் இக்கடு சொன்னேன். நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ, thanks bro, content கொடுத்ததுக்கு thanks bro.
content கொடுத்ததுக்கு மிக்க நன்றி, கண்டென்ட் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
கரெக்டா? வானே ஒன்றும் கொண்டு போயிட்டு
Medkit for everybody.
அதெல்லாம் கொடுத்துருவாங்க. நம்ம என்ன முதல் இடத்துல என்னைய கொடுத்துருவேன். ஆ உடனே கொடுத்துருவேன். மொதல்
என்னனே என்னைய என்னை வச்சு இதில் கொடுத்துட்டேன், டபுள் பேரல்ல
அவன் தான் கொடுத்துருவாங்க. பேர்
டவுன் ஆயிரும்.
இங்கிட்டு நான் திரும்பி கொடுத்துட்டு இருக்கும்போது கொடுத்துருவாங்க. நான் மூமெண்ட்லாம் கொடுத்து போய் இருக்கும்போது கரெக்டாக கொடுத்துருக்கான். ஸ்டார்ட்ல அவனுக்குள்ள
Help me!
மந்திரம் கொடுத்துருவேன். ஏறி ஓத்து அவன் முடிச்சிருவான்டா அப்படின்னு நினச்சேன். சரியான பிளேயராக இருக்கான்டா. ட்ரெஸ்லாம் பார்க்க லைக்லாம் பார்த்தா அவன் அடிச்சுட்டான்டா அப்படின்ற நினைக்காம போகுதுதான். ஆரம்பிச்சிச்சு ஒரு ரவுண்டு இங்கனக்குள்ள ஒரு அட்டி அவன் பிக்காம போயிட்டான்.
Medkit for everybody.
மொதல் அடியே கொடுத்துருது என்றக்குள்ள காணாம எங்கடா ஜீப்பு மாமா நீ அடி விழுந்துறான் அவனுக்கு.
First two.
இது பின்னாடி இருக்கும்போது அவனை கொடுக்குறான் நினைச்சேன். முன்னாடி வந்தேன் பார்த்தா அதுக்குள்ள இந்த பக்கம் போய் இங்க ஒரு டம்முண்டு
Double takedown.
சிறை இல்லாம ஆர்பி சம்பவமா நீதானே
சம்பவம் சம்பவம் பண்ணிட்டே இருப்பேன் இனிமே.
பேருக்கு ஏத்த அடி குடுனா குடு அந்த குடு லைட்டா பிடிச்சி அந்த பஸ்ஸில் அழுத்திட்டான்.
உங்க பார்ட்னர் பார்த்தா ஒண்ணுமா விட்டுருமா
First Doom.
இந்த இடத்துல.
தட்டி நொறுக்கி அப்படி பார்த்து அதை ஏறி இப்படி வந்து திருப்பியா சைடு வாங்க குடுதான் அல்டிமேட் என்ன சாட்டினா இப்போ பாரு உங்களுக்கு மண்டில் இப்படி நெட்டி ஏற்றி மிதிக்கிற மாதிரி இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி அடிச்சுலாம் அடிச்சதில்லை நானா. மண் அங்கனக்குள்ள போய் அங்கனக்குள்ள கிடையாது, அங்கே போய் தள்ளி போயிடுவேன். அடி அடி அடி
ஷார்ட்.
பாரு எப்படி Hundred கூடி அடிக்கிறது.
Double takedown. Double takedown.
அதுவும் நெத்தி ஏற்றி அடிக்கல, பொட்டணியில அடி உட்காரும் போது இதுக்கு ஒருத்தன் லைட்டாக பிசுறு, திரும்பி அந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் அவளுக்கு ஒரு லைட்டாக பிசுறு பாரு.
அவர் வந்து நல்லா நச்சுன்னு விழுந்துரும். இப்படி தப்பிச்சிருவா. அவனுக்கு அதே மாதிரி தான். இப்படிதான் கடைசி எங்க தான் ஜாவம் தெரியாது. இப்படி தப்பிச்சிருவா. இப்போ முன்னாடி வீடு அங்கே அடிக்கும் போது அவனுக்கு லைட்டாக புஷ்ல அவன் போய்வான்.
நான் ரெண்டு பேர்த்தையும் விரட்டேன் கடந்து பேசிக்கிறாங்க.
தெரியல வந்து அடி வாங்கிக்கே இருப்பான். சாவனா இல்லையா?
அவன் டவுன் பண்ணிட்டான் அப்ப அந்த
இந்த டைம் இல்லையா? ஆமா, இந்த டைம்ல
Help me!
அவன் கொடுத்துருவானா எப்படி கொடுத்துருவானா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவன் விழுந்துருமா அச்சுந்து.
First Doom.
ஆ சரி தலைமை நல்லா அடிக்கிறேன், இந்த ரவுண்டு நீ கொடுத்துருவியான் அப்படின்னு நினச்சிக்கே இருப்பேன். பார்த்தா அவ்வளோ இருக்கு. சின்ன டெசர்ட் போதும் அவனுக்குலாம். கடைசி வரைக்கும் டெசர்ட்ல வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க ரெண்டு பேருமே. அவங்களாலே விழுகாது, சுத்தாலே விழுகாது. பெர்றா நம்ம தூள் பெர்றா அப்படின்னு தூள் பெற்றுட்டு வச்சாவில் இருக்கு. ஒரே சதம் வந்து விடுவோம். பாய் க்ளோஸ் அப்படின்னு விழுந்துரும்.
Double takedown.
நம்ம one and only M ten.
Coat suit நம்ம சூட் ஆகுதுல,
ம் கோட்டு சொத்து நல்லா இருக்கு, போட்டு அடிச்சிருமான்ற மாதிரி.
சூட்டு நல்லா இருக்கு. ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்களா? ஆ மின்னல் அப்படின்ற பேசுதான் அப்படின்ற ஒன்று புரிஞ்சுக்க இருக்கும்போது போட்டு விழுந்துரும் பாரு. அப்படியே முடிச்சு இது பண்றதுக்குள்ள தலையில அங்கிட்டு மண்டையை காட்டியா அப்படியே போய் அப்படியே போடு ஐம்பது.
First Doom. Double takedown.
நான் அவனை நான் சொன்னேன்ல ஒன் வீட் ஆடுவோம்னு, என்கிட்ட வந்துருவேன்.
ஆ
வாழ அப்பதான் கரெக்டாக அவனை மறைச்சு ஊண்டுவேன். சரி நீ அடி, நீ ஒரு கிலோ அடிச்சிட்ட இல்லை நீ அடிக்கட்டும், அவன் தான் என்னை பதற விட்டுருவேன், உன்னை ரிவை பண்ணி
Medkit for everybody.
அந்த ஆமா அதுவே பண்ணிட்டேன் சரியான அடி.
தூக்கி விட்டுருவேன். ம்
இந்த நீ உன் வீடியோ போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். நீ அங்கே முதல்ல டவுன்லோட் பண்ணி நீ அப்படியே சேவ் பண்ணி அதை வீடியோ எடுத்து அனுப்பிச்சுக்க. வீடியோ கிளிப் அப்படியே இதில் போட்டு நச்சுன்னு இருக்கும். நான் செத்தது அப்புறம் ஓமம் கொண்டு வந்துடும்.
இல்லை டவுன்லோட் பண்ணிடுவேன். டவுன்லோட் பண்ண முடியுமான்னு தெரியல என்னோட.
ஹிஸ்ட்ரியில் போய் பாரு.
ஏன்னா அம்மா எனக்கு ரொம்ப அடி வாங்கி கூப்பிட்டுமே அவன் கூப்பிட்டுட்டேவா இருப்பாங்க அப்படின்றது.
அடிச்சு அடி அந்த மாதிரில.
ஆனால் சேர மாட்டேங்க போல அவங்களுக்கு.
நான் சாராது சாப்பாடு இல்லை, தூங்கவே மாட்டான் இன்னைக்கு. அப்படி அப்படி விழுந்துருக்கு. அவ்வளோ.
வீடியோ ரெக்கார்ட்
ஆமா ஸ்டார்ட்ல காட்டும், இது கிடையாது.
ரெக்கார்ட் ஆகுது கரெக்ட் கரெக்டாக நான் அடித்ததை மட்டும் அடி விழுகுதுப்பா.
போய் நார்மலாக போகிறது அப்படியே சும்மா இதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணு.
பரவாயில்ல, இந்த கிளிப்பை மட்டும் அப்படியே உனக்கு நான் அனுப்புகிறேன்.
அப்புறம் அந்த கிளிப்பை மட்டும் எனக்கு அனுப்பு.
சாட்டை பாரு இப்போ பிள்ளைக்கு இந்தா.
கதைச்சிட்டீங்களா? ஒரே சார்.
எப்படி இருந்தா இப்படி காமிக்குது இதுல.
ஆமா, அப்படிதான் காட்டும். நான் உனக்கு ஜூமிங்ல காட்டல.
இப்ப இப்ப இந்த இப்ப போம்பே போம்பே வாங்க.
அடி நொறுங்கி விழுந்துரும்.
உக்கால வந்து
அடுத்த அடுத்தது அவ அவ வாங்குவா பாரு.
இந்தா
எப்படி சாப்பிட்டு ஹண்ட்ரட் வருதா?
விரட்டிக்கிட்டு இருக்கான்.
இங்கே உள்ள அதே சாப்பிட்டு தான் விழுந்துரும். இந்த இடத்துல உனக்கு இப்போ சொல்லிட வேண்டியதான்.
வாட்ஸ்அப்ல உனக்கு
ஆ சரி, இந்த இடத்துல சரியான சாட்டு. இப்போ நீ கொடுத்துரு, நீ கொடுக்குற சாட்டு. ஆ இல்லை, உடனே கொடுத்துருவாங்க.
அந்த இடத்துல அவ்வளோ பெரிய உட்காந்துருவேன்.
ம், கண்டென்ட் தேடி நல்லா கொடுக்குறாங்க.
புலம்பிக்கிட்டு இருந்ததுக்கு வியூஸே போக மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்ததுக்கு சரியான
சரியான கண்டென்ட் கிடைச்சிருக்கு.
நான் உட்காந்துட்டா.
ரெண்டு பேரும் அழுத்தி டக்குன்னு உட்காந்துட்டா, அதனால விட்டுட்டான். இல்லைண்டா அதில் நின்று டூ சொல்லிட்டு ஆடி இருப்பேன். ஏன் அப்படி?
ஆமா, அருணுன்னு ஒரு மூணு பேர் இருக்காங்க, ரெண்டு மூணு பேர்.
சரியான சாப்பிட்டாங்க இருப்பான்.
நான் அவனை க்ளோஸ்ல போயிருவேன் இப்ப வெரைட்டி. அவன் வருவாள், நான் அப்பயே அவன் விரட்ட ஆரம்பிச்சிருவேன். இல்ல அடிச்சுட்டு
First Doom.
போறியா அடிச்சிருக்கான்னு பார்த்தா
போய் தொலை போய் தொலைகிறேன் அப்படின்னு விட்டுருவேன்.
அது நான் சாப்பிட வேண்டிய பார்சல் சரி சாப்பிட்டா நம்ம கடுப்பாயிரும். நானே சாப்பிட்டுக்கண்டா அப்படின்ட்டு கிடைக்க மாட்டேன். கேப்பில் ஒரு கேப்பில் கொடுப்பான். இந்த கேப்பில் இந்த கேப்பில் கொடுப்பான்.
நான் பாரு, நான் ஓடிட்டே இருப்பேன் அவன்கிட்ட இருந்து.
சின்ன சந்தில் விழுகுமாடா அவனுக்கு. இந்த இப்போ கை லாஸ்ட்டில் கை கொடுக்க மாட்டேங்கிறா எப்படி மட்டும் நான் அதை போட்டுருவேன். மற்றபடி வாய்ஸ் பேசுறதெல்லாம் தெரியல. உள்ள பாதி போட்டுட்டு அந்த ஹெட்ஷாட் அடிக்கிறத மட்டும் அந்த வீடியோ அந்த இதில் போட்டுருவேன்.
தர தரன்னு யோசிச்சு மூவ் பண்ணிடுவேன் மேல.
விழுந்துரும்டா, பொத்து பொத்துன்னு விழுந்துரும்டா அப்படின்ட்டு பார்த்தா அதுக்குள்ள நீ கொடுத்துருவ.
ஏறிடுவோம்டா அப்படின்ட்டு. இந்த பாரு இப்ப பாரு
மேலே ஏறி டப்புனு சைடில் விட்டுருவ. பழுத்து தெரிஞ்சிச்சு பார்த்தியா அந்த இடத்துல.
Double takedown.
உள்ளே போகும்போது புளிகளை சவக்குழியில புதைக்கிற மாதிரி அடுத்த அடி நான் அடி நொறுக்கி முதல் ஏறின செகண்ட்ல நிட்டா ஓ
Double takedown.
Medkit for everybody.
அந்த பாதையே போகும் அப்படின்னு படியிலே அனுப்பி விட்டுருப்பேன் அவளை.
அடிச்சுன்னு விட்டு அப்படியே ஒ- ஒதுங்கிடுவேன் பாரு.
First Doom.
என்ன அடி போய் மொத்தம்.
Double takedown.